வணக்கம், welcome to modern ponnu V P. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த குழந்தையோட லைஃப்ல பேரண்ட்ஸும் ஃபேமிலியும் எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணுறாங்களோ paediatrician உம் அதே அளவுக்கு தான் ட்ராவல் பண்ணுறாங்க. குழந்தை வளர்ப்பில் நமக்கு எந்த அளவு இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் சரி, அது ஃபேமிலி கிட்டே இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக அந்த சோஷியல் மீடியாலேருந்து வந்தாலும் சரி, நமக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ், இது கரெக்டா அது கரெக்டான்னு ஒரு குழப்பம் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா Dr.S.Balamurugan. வணக்கம் டாக்டர்.
வணக்கம். நான் வந்து paediatrician, கவர்மெண்ட் எக்மோர் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். More than twenty five years நம்ம மெடிக்கல் ப்ராக்டிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எனக்கு வந்து பீடியாட்ரிக் ஸ்பெஷாலிட்டியில் உள்ள ப்ராப்ளம் எல்லாமே ட்ரீட் பண்ணுறோம். அடுத்து லங்ஸில் வர்ற ப்ராப்ளம் paediatrician, அதுக்கு முன்னாடி லங்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டும் படிச்சிருக்கேன். அதுக்கு டிடிசிடிங்கிற ஒன்று படிச்சிருக்கேன். அதனால் அடல்ட்டுக்கு வர லங்ஸ் ப்ராப்ளமும் நாங்கள் பார்க்குறோம்.
ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு வரைக்கும் நிறைய மைல் ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா? அந்த பெரிய மைல் ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஜிஸ்டா சொல்ல முடியுமா? எது எது எந்தெந்த மாசம் நமக்கு அச்சீவ் ஆகணும் என்னன்னு?
குழந்தைங்க வந்து பிறந்தோடனே வந்து சோசியல் ஸ்மைல் சொல்லுவோம். அது டூ மந்த்ஸில் டெவலப் ஆகும். ரெண்டு மாதத்தில் முகம் பார்த்து சிரிக்கணும். அது அடுத்தது ரோல் ஓவர், திரும்பி படுக்கிறது ஒரு மூணு மாதத்துலேருந்து அது சம்டைம்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஒரு எயிட் மந்த்ஸ் கூட நைன் மந்த்ஸ் கூட போகலாம் திரும்பி படுக்கிறது. அடுத்தது ஹெட் கண்ட்ரோல், தலை நிற்கிறதுங்கிறது five four to five months, sometimes six months கூட ஆகும். ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகலாம். சிட்டிங் வித் சப்போர்ட், நல்லா ட்ரைபாட் பொசிஷனில் அப்படி உட்கார்றது. அப்படி உட்காரும் உட்கார்றது வந்து உங்களுக்கு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் அந்த ஸ்டேஜில் வரும். சில குழந்தைங்க அச்சீவ் பண்ண பண்ணும், சில குழந்தைங்க ஸ்ட்ரெயிட்டாகவே அப்படியே ஸ்டாண்ட் வித் சப்போர்ட் போகும். நிற்கிறது வந்து டென் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் வரையும் ஸ்டா ஸ்டாண்ட் பண்ணி அப்படியே நிற்கும், ஸ்டாண்ட் வித் சப்போர்ட் வரும். அப்புறம் ஒன் இயர்லேருந்து சம்டைம்ஸ் சில குழந்தைங்க நடக்க ஆரம்பிச்சிடும். One year two months three மந்த்ஸில் நடக்க ஆரம்பிச்சிடும் பெரும்பாலும். இது வந்து கிராஸ் மோட்டார், ஃபைன் மோட்டார், அது போல் சோசியல் அண்ட் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ்ன்ட்டு நாலு இதாக பிரிப்பாங்க. குழந்தை வந்து ஃபைன் திங்ஸ் எல்லாம் எடுக்கிறது, கீழே இருக்கிற பொருள் எடுக்கிறது பின்சர் கிராஸ்ப்னு சொல்லுவாங்க. கீழே ஏதாவது ஒரு பட்டாணியோ நிலக்கடலையோ இருந்துச்சுன்னா அதை எடுத்து வாயில் வைக்கும் பாப்பா. அதை வாயில் வைக்கிறது பின்சர் கிராஸ்பு. அது வந்து ஒரு நைன் மந்த்ஸில் அச்சீவ் ஆகும். செவன் மந்த்ஸ்லேருந்து நைன் மந்த்ஸ் அப்படி அச்சீவ் ஆகும். ஆரம்பத்தில் ஃபுல்லாகவே எடுத்து கையை பிடிச்சி அப்படியே எடுக்கும். போக போக க அந்த கட்டை விரலையும் அந்த ஆள்காட்டி விரலையும் மட்டும் எடுத்து அதில் வாயில் எடுத்து போடும். அந்த அடுத்தது ஒவ்வொரு வார்த்தைகள் பேசுறது. குழந்தை வந்து தாத்தா மாமா அதுமாரி ரெண்டு வார்த்தை ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து பேசுறது, அது பை சிலபல்ஸ்ன்னு சொல்கிறது. அது வந்து டாட்டா டாட்டா சொல்லுவோம், டாட்டா சொல்லிடுச்சு டாட்டா சொல்லிடுச்சு சொல்லுவாங்க. அது வந்து ஒம்பது மாத குழந்தை ஒரு பத்து மாதத்துலேருந்து அப்படி வரலாம். அப்புறம் சிங்கிள் வேர்ட்ஸ் ஏதாவது ஒரு ஒன் இயர் டூ மந்த்ஸில் சிங்கிள் வேர்ட்ஸ் ஏதாவது பேசலாம். அப்படியே அம்மா சொல்கிறது, அப்பா சொல்கிறது, இது போல் ஒவ்வொரு லாங்குவேஜ் ஸ்கில்ஸு டூ இயர்ஸில் ஒரு ஃபிஃப்டி வேர்ட்ஸ் குழந்தைங்க பேசும். ஐம்பது வார்த்தைகள் பேசணும் குழந்தைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் ஆகி ஃபிஃப்டி வேர்ட்ஸ் பேசணும் டூ இயர்ஸில். இது வந்து லாங்குவேஜ் ஸ்கில்ஸு. அப்புறம் வந்து எமோஷன் ஷேர் பண்ணுறது, அப்படியே இந்த பிபிஎஃப்னு சொல்லுவாங்கள்ல, மறைஞ்சிருந்து மறைஞ்சிருந்து விளையாடும் பாப்பா. நம்ம கொஞ்சம் எட்டி இருந்து பார்த்து மறைஞ்சிட்டு திரும்ப வந்து எட்டி பார்க்கும்போது அது வந்து அந்த எமோஷன்ஸை ஷேர் பண்ணும். அப்புறம் வந்து ஜாயிண்ட் அட்டென்ஷன் சொல்லுவாங்க. ஜாயிண்ட் அட்டென்ஷன்னா ஒரு ஒரு ரோட்டில் ஒரு நாய் போகுதுன்னா அந்த நாயை பார்த்து அப்படியே பார்த்து சிரிக்கும், அம்மாட்ட வந்து சொல்லும். இது வந்து ஜாயிண்ட் அட்டென்ஷன். இது வந்து யூஸ்வலாக ஒரு one year nine months to one year அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒன் இயர் டூ மந்த்ஸ் அப்படி டெவலப் ஆகும்.
வேற என்னென்ன நம்ம சைன்ஸ் அண்ட் சிம்டம் அந்த குழந்தைகிட்ட இருக்கிறத பார்த்தா உடனே நம்ம வந்து டாக்டர் கிட்ட வந்து காமிச்சு நம்ம அந்த சந்தேகத்தை கேட்டுக்கணும். என்னென்ன மாதிரி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்லெக்சியா அந்த மாதிரிலாம் இப்போ நிறைய சொல்றதுனால பயப்படாம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எது ஆரம்பமான ஸ்டேஜ்?
அதான் நம்ம வந்து இந்த motor development and language development, இந்த கிராஸ் மோட்டார் லாங்குவேஜ், இந்த சோசியல் டெவலப்மெண்ட். இதில் வந்து மோட்டார் டெவலப்மெண்ட்டில் ப்ராப்ளம் வருது அப்படின்னா க ஒன் இயர் சிக்ஸ் மந்த்ஸில் நடக்கலை அப்படின்னா டாக்டரை அப்ரோச் பண்ணணும். அந்த ஒன் இயர் சிக்ஸ் மந்த்ஸில் நடக்கிற நடக்கலைங்கிறப்ப மசில் டிசீசஸ் நிறைய, அந்த டிச்சன் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படின்னு ஒரு கை கால் வந்து சரியாக காலோட ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும், பை ஜெனட்டிக் டிசார்டர் அதெல்லாம். அதுபோல் ஜெனட்டிக் டிசார்டர்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம். அடுத்தது பை பர்த்தே வந்து மூளைக்கு வந்து ஆக்சிஜன் போகாமல் இருக்கிறப்ப அந்த செரிப்ரல் பால்சி சைல்டு, அப் அந்த குழந்தைங்கள்லாம் என்ன செய்யும், கையெல்லாம் அப்படியே ஸ்டி காலை ஸ்டிஃபாக வச்சுக்கும். காலை வந்து நம்ம செப்பரேட் பண்ணவே முடியாது, டயப்பர்லாம் மாற்ற முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த டோன் க குழந்தையோட மசில் டோன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால கூட இந்த எல்லா மைல் ஸ்டோன்ஸும் லேட்டாக லேட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரெயினில் ஏற்படுற ஆக்சிஜன் போகாமல் இருக்கிறதுனால ஏற்படுற பிரெயின் டேமேஜ்னால வர்ற ஹைபாக்சிக் இஸ்கீமிக் என்கஃபலோபதி, அது செரிப்ரல் பால்சின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மெயின் ப்ராப்ளம் தான் நம்ம சொசைட்டியில் காமனாக பார்க்குறோம். மற்றபடி ஜெனட்டிக் ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா டவுன் சிண்ட்ரம், அதில் வந்து கொஞ்சம் ஐக்யூவே க கம்மியாக இருக்கும், அது போல் இருக்கிறது. இந்த மாதிரி கண்டிஷன்லாம் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக ஏதாவது அப்நார்மலாக அந்த டெவலப்மெண்ட் டிலே இருக்கும்போது டாக்டரை பார்த்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி பார்த்துக்கணும். ஜென்ரலாக ஆட்டிசம்ங்கிறப்ப வந்து இந்த ஐ கான்டாக்ட் இல்லை அப்படின்னாலே இமீடியட்டாக டாக்டரை பார்க்கணும். ஐ கான்டாக்ட் இல்லை, குழந்தை தனியாக விளையாண்டுட்டு இருக்கு, அது ஒரு உலகத்தில் தனி உலகத்திலே இருந்துக்கிட்டே இருக்கிறது, மற்ற குழந்தையோட விளையாடாமல் இருக்கிறது, தனியாக ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து அது விளையாண்டுக்கிட்டே இருக்கும். எமோஷன்ஸை ஷேர் பண்ணாது, தனியாக அது அதோட ஹாப்பினஸ்ஸை நம்ம ஏதாவது வேணும்னு கேட்காது, சைகையிலே காமிச்சிட்டு இருக்கோம். அது போல் உள்ளது. லாங்குவேஜ் டெவலப் ஆகும். ரெண்டு வயசில் ஐம்பது வார்த்தை பேசலை, ரெண்டு வார்த்தை பே ரெண்டு வயசில் பேசவே இல்லைனாலும் காது கேட்குதான்னு பார்க்கணும். அடுத்தது ஆட்டிசம் இருக்காங்கிறத நம்ம பார்த்துக்கிறது நல்லது. ஆட்டிசமோ இல்லை இந்த சிறிய செரிபிரல் பால்சி இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க குணப்படுத்தலைன்னா கூட அந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஒவ்வொரு தெரப்பியெல்லாம் கொடுக்க கொடுக்க நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து அந்த ஸ்பெக்ட்ரம் ஆஃப் டிசீஸ் தான். ஒரு ஆரம்ப ஆரம்பத்திலே ஒரு கொஞ்சம் ஆரம்ப அறிவிலே இருக்கிற சில டிசீசஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ணால் நல்லாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே ஆயிடுறாங்க. நிறைய குழந்தைங்க நல்லாவே ஆயிடுறாங்க. அதனால் அது வந்து ஒரு கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனால் அதை நம்ம வந்து விடாமுயற்சியோடு பண்ணணும். பேரண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் ஆன்சைட்டியாக தான் இருக்கும். ஆனால் அது விடாமுயற்சியை நிறைய பேரண்ட்ஸ் நல்லாவே பண்ணுறாங்க, மன உறுதியோடு பண்ணுறாங்க.
அடுத்தது என்னன்னா, இந்த டெவலப்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற பேரண்ட் பேரண்ட்ஸுக்கு இருக்க பெரிய பிரச்சனையே வந்து ஒபேசிட்டி தான். அந்த குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதுலேருந்தே வெயிட் அதிகமாக இருக்கிறதுல ஆரம்பிச்சு, இல்லை கம்மி வெயிட்டாக இருந்தும் அந்த குழந்தைங்க வளர வளர நம்மளால் இந்த ஜங்கையும் அவாய்ட் பண்ண முடியல, ஸ்க்ரீன் டைம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எக்ஸசைஸும் போதுமான அளவு முன்னாடி இருந்த அளவு ஸ்கூல்லையும் இல்லை வெளியிலையும் இல்லை. அப்படிங்கிறப்போ இந்த ஒபேசிட்டியை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஒபேசிட்டி இல்லைனாலுமே அவங்களுக்கு எப்படி ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் கொடுக்கறது, எந்த ஹெல்த்தி ரொட்டீன் இருக்கலாம், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பற்றி எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது குழந்தைங்களுக்கு பொருந்துமா, அடல்ட்ஸுக்கு மட்டும்தானா, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. இந்த நியூட்ரிஷன் ஆஸ்பெக்டில் நம்ம பேலன்ஸ்டு டயட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது சா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட்டு, அதுபோல் ஃபைபர் ஃபுட்டு, நுண்ணூட்ட சத்துக்கள், மேக்ரோ நியூட்ரியன்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்கிறோம். அந்த நுண்ணூட்ட சத்துக்களும் நம்ம சாப்பாட்டில் இருக்காங்கிறதையும் நம்ம பா பார்த்துக்கணும். அந்த மேக்ரோ நியூட்ரியன்ஸில் நம்ம வந்து நம்ம கார்போஹைட்ரேட் அதை வந்து நம்ம குழந்தைங்க சுறுசுறுப்பாக நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம கார்போஹைட்ரேட் தேவை தான். ஆனால் நம்ம அது குழந்தை வந்து கார்போஹைட்ரேட்டு சரியாக எடுத்துக்காத சமயத்தில் நம்ம சில பேரண்ட்ஸும் வந்து சரியாக சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்லி ரொம்ப புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே என்ன பண்ணுறாங்க, அந்த கார்போஹைட்ரேட் அடிக்ஷனுக்கு அந்த பை ஜெனட்டிக்காக அந்த குழந்தைக்கு ஒரு லயபிலிட்டி இருக்கலாம். அது கார்போஹைட்ரேட்டு நம்ம நிறைய சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட் போடுற ஒரு டெண்டன்சி இருக்கலாம். அந்த சமயத்தில் நம்ம சாப்பிடாத குழந்தையும் நம்ம அந்த அப்பா அம்மா வந்து பேரண்ட்ஸ் ப்ரெஷர் கொடுத்து சாப்பிட்டு சாப்பிடுன்னு ரொம்ப கம்பல் பண்ணுறதுனால அந்த கார்போஹைட்ரேட் அடிக்ஷன் ஸ்டேஜுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டிரான்சிஷன் ஆயிடுறாங்க. அப்போ தான் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே தான் அந்த ஒபேசிட்டிங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது. அந்த சமயத்தில் நம்ம வந்து என்வாயன்மெண்டல் இன்ட்ரெஸ்டாக இருக்கிற குழந்தைங்க நல்லா வெளியில் போய் பார்க்லலாம் விளையாடுறாங்க. அப்படி விளையாடாமல் அந்த அந்த ஒரு என்வாயன்மெண்ட்டை நம்ம பேரண்ட்ஸ் கொடுக்காம இப்போ வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கிட்டு நம்ம செல்ஃபோன், டிவி இதை நம்ம வந்து சோசியல் மீடியாவே நம்ம பார்த்துட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த கார்போஹைட்ரேட் அடிக்ஷன் ரெண்டுமே சேரும்போது என்ன ஆகுது, குழந்தை வந்து ஒபேசிட்டி டெவலப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் ஆகிடுது. அதனால நம்ம வந்து இப்போ குழந்தைங்க பேலன்ஸ் டயட் கொடுக்குறோமா, டயட்டில் ப்ரோட்டீன், ஃபேட்டு இதெல்லாம் இந்த ஃபைபர் ஃபுட்டு நிறைய கொடுத்துட்றோமா, அதே சமயம் க கார்போஹைட்ரேட் நம்ம புஷ் பண்ணாமல் இருக்கிறோமா அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் ரொம்ப க கவனத்தில் வச்சுக்கணும். முடிந்த அளவுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை ஃபேமிலியாக ஆக்டிவிட்டி பண்ண சொல்கிறாங்க. இப்போ ஏன்னா பேரண்ட்ஸும் நிறைய பேர் ஒபேஸாக இருக்கிறதுனால ஃபேமிலியாக அவங்க போய் ஒரு பார்க்கில் போய் ஒரு ஒரு ஷட்டில் காக் விளையாடுறதோ இல்லை ஒரு கேம் ஓடி பிடிச்சி விளையாடுறதே ஒரு கேம் தான். அது போல் வந்து என்ன கேம்ஸ் ஃபேமிலி ஆக்டிவிட்டியாக என்ன பண்ணணும், குழந்தையும் ஹாப்பியாக இருக்கும், ஃபேமிலியும் ஹாப்பியாக இருப்பாங்க. அதோட சேர்ந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதில் ப்ரோட்டீன்ஸ் எதில் இருக்குன்னா வெஜிடேரியன் டயட்டில் ப பன்னீர் இருக்குது, நிறைய நட்ஸு நிறைய சாப்பிட்லாம், இதுமாதிரி கீரை காய்கறி நிறைய சா சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அடுத்தது நான் வெஜிடேரியன் டயட்டில் நிறையவே ப்ரோட்டீன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். எல்லா விதமான மீட்டு, ரெட் மீட்டு, எக்கு எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் நிறையவே கிடைக்குது. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிறது வந்து பன்னெண்டு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம க க சொல்லலாம், அட்வைஸ் பண்ணலாம். ரொம்ப யங் சில்ட்ரனுக்கு ஒபேசிட்டிக்கு நம்ம யூஸ்வலாக இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணுறதில்ல. பெரிய குழந்தைங்க, பெரியவங்களுக்கு அடல்ட் பன்னெண்டு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே எட்டு மணிக்குள்ளேயாவது அட்லீஸ்ட்டு சாப்பிடாம அதுக்கப்புறம் நம்ம ஃபாஸ்டிங் ஆரம்பிக்கிறது. காலையில் ஒரு nine o'clock ten o'clock அது போல் சாப்பிட்றது, அது போல் ஒரு ஸ்கீமாட்டிக் கொண்டு வரலாம். டுவெல் ஹவர்ஸ் மினிமம் ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் மெயின்டைன் பண்ணலாம். Eight to eight first start பண்ணலாம். நைட்டு எயிட் ஓ கிளாக் சா சாப்பிட்டு எயிட் காலையில் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருக்கிறது. அடுத்து டுவெல் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் நம்ம சாப்பிடாம இருந்த ஒரு இன்டர்வெல்ல நிறைய தண்ணீர் மட்டும் வாட்டர் இன்டேக் நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கணும். உடம்பே வந்து அந்த ஃபாஸ்டிங் லெவலுக்கு செட் ஆகிடும். இன்சுலின் தேவையில்லாமல் நம்ம உடம்புல செக்ரீட் ஆகாது. அப்படி இன்சுலின் செக்ரீட் ஆகாமல் இருக்கும்போது நம்ம பசி எடுக்கிற அந்த உணர்வே கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக அந்த கார்போஹைட்ரேட் அடிக்ஷனுங்கிறதும் குறைஞ்சிரும். நம்ம பாடியும் வந்து இந்த தேவையில்லாத அந்த கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் ஆனதோ அந்த ஃபேட் ஸ்டோரேஜ் ஆனதெல்லாம் உடம்புலேருந்து இன்டர்னல் ஃபேட் எல்லாமே யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெயிட்டும் குறைஞ்சி குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். நம்ம
இதை வந்து நம்ம டெய்லி பண்ணலாமா டாக்டர்? நீங்கள் இந்த அடல்ட்ஸ்க்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பற்றி சொன்னதுனால டெய்லி பண்ணலாமா, இல்லை வாரத்துக்கு இத்தனை முறை அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ம் ம் டெய்லி ருட்டீனாக பண்ணுறது தான் வந்து பெட்டர். ஆனால் இங்கே நம்ம எப்பயாவது ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டெய்லி பண்ணால் தான் நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும், கோலையும் அச்சீவ் பண்ண முடியும். இது வந்து நம்ம வந்து ஒரு டைம் லிமிட்டெட் பீரியடுங்கிறதே நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறோம். இது வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், லைஃப் ஸ்டைலாகவே மாற்றிக்கிட்டால் நல்லா எஃபெக்ட் இருக்குது.
இதை லைஃப் ஸ்டைலாகவே மாற்றிக்க சொல்லுங்க.
நம்ம உடம்பு வந்து திரும்பவும் நிறைய பேர் வந்து டயட் பிளானிங்கே ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் அப்படி பண்ணிவிட்டு திரும்ப பேக் டு நார்மல் ஆயிடுறாங்க அப்படின்னாலே திரும்பவும் வெயிட் போட்டுறாங்க. அதுதான் மெயின் ப்ராப்ளம் நம்ம ஒபேசிட்டி மேனேஜ்மெண்ட்டில் அதுதான் ப்ராப்ளம். அதனால்
இதுல இன்னொரு சந்தேகம் என்ன, இப்போ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸோ அடல்ட்ஸுங்கிறதுனால இந்த கேள்வி கேட்குறேன், பிபி இருக்கிறவங்களோ இதை செய்யலாமா, இல்லை அவங்களுக்கு எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்?
ம் ம் அவங்க டாக்டரோட அட்வைஸில் பண்ணுறது நல்லது. அந்த over eating, life style modification, life style பிஹேவியர்னால தான் டயபெட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் ஈவன் நம்ம வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங், இந்த கார்போஹைட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணும்போது ஈவன் டயபெட்டிக் ரிவர்சலே டயபெட்டிக்கே இல்லாமல் அப்படி ஆகுறது கூட டே டேப்லெட்டே எடுத்துக்காமல் டயட் பிளான்லேயே கொண்டு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் வித் டாக்டர்ஸ் அட்வைஸ் நம்ம பண்ணிக்கிறது நல்லது.
குழந்தைங்க விஷயத்துல பல விஷயங்கள் எது நார்மல் எது அப்நார்மல்னே பல சமயங்கள்ல பேரண்ட்ஸ்க்கு தெரியாம இருக்கும். சில சமயம் சில குழந்தைங்க வாய் திறந்து தூங்கும் போது வாய் திறந்தே தூங்கும், கொரட்டை விடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எது நார்மல் எது அப்நார்மல்? ஏன்னா வீட்டில் சொல்லுவாங்க குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும், வளர வளர சரியா போயிடும்னு நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க. பட் டாக்டரை என்ன பார்த்தா உடனே போய் டாக்டர் கிட்ட நம்ம விசிட் பண்ணும்போது கேட்கணும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் இப்போ பொதுவாக பிறந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைக்கு ஒரு குரட்டை சவுண்ட் மாதிரி வரும். ஏன்னா அது மூக்கு துவாரமே சின்னதாக இருக்கிறதுனால ஒரு குர் குர் அப்படின்னு ஒரு சவுண்டு வர்றதுக்கு இயற்கையாக வரும். அதை வந்து நம்ம என்ன செய்வோம், சளி பிடிச்சிச்சு அப்படின்னு அதுக்கு மருந்து கொடுக்குறது. அது குழந்தைங்க அழுதுகிட்டே தான் இருக்கும். ஆறு மாதம் வரைக்கும் குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க அழுதுகிட்டே கான்ஸ்டண்ட்டாக அழுதுகிட்டே இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பாதி குழந்தைங்க பால் கொடுக்கும்போதும் அந்த காற்றையும் சேர்த்து முழுங்கிடும், அவசர அவசரமாக பால் குடிக்கும். அப்போ வந்து ஏரோஃபேஜியா, அந்த காற்று வந்து வயிற்றுக்குள்ளே போகும்போது காற்று வந்து வயிற்று குடல்லாம், குழந்தைங்க குடல் எல்லாமே சின்னதாக, ஸ்டமக்கு சின்னதாக இருக்கும்போது, குடல் சின்னதாக இருக்கும்போது அந்த காற்று குடலுக்குள்ளே போகும்போது குடலில் ஒரு வலியை உண்டு பண்ணும். அதான் வயிறு வலினால அழுவுறோம், அழுது குழந்தைங்க அழுகும். அது வந்து கேஸ் பாஸ் ஆகிடுது. அப்படியே நம்ம வந்து நம்ம நார்மலாக ஸ்டூலில் மோஷன் போகிற மாதிரி அந்த கேஸும் பாஸ் ஆகிடும். ஃப்ளாட்டஸ் பாஸ் பண்ணுற மாதிரி பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அது வந்து அந்த அப்டமினல் பெயின், அந்த கோலிக்கி பெயின்லேருந்து ரிலீவ் ஆயிரும். அது வரைக்கும் நம்ம வந்து தோலில் போட்டு அப்படியே பர்பிங் மாதிரி பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா பர்பிங் தான் மெயின் ட்ரீட்மெண்ட். அந்த பால் கொடுத்தோனையும் பர்பிங் பண்ணணும். அதுமாதிரி வயிறு வலி வர்றப்பையும் பர்பிங் பண்ணிட்டோன்னா அந்த வயிறு வலிங்கிறதே குறைஞ்சிரும் குழந்தைங்களுக்கு. தூங்குறதுக்கு அழுவோம், பசிக்கு அழுவோம், அடுத்தது இந்த வயிறு வலினால் அழுவும் குழந்தை. இது எல்லாமே வந்து நம்ம அப்நார்மலாக எடுத்துக்குவோம். இது எல்லாமே வந்து நார்மலாக நடக்கிற விஷயங்கள் தான். அதுபோல் பெண் குழந்தைங்க பிறந்தோடனே ஆசன இது இதுலேருந்து யூரின் போகிற இடத்து வழியாக ஒரு பிளட் வரும். பிளட் வர்றது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனால் ஒரு பிளட் மாதிரி வர்றதுக்கு நார்மல், அதுவும் நார்மல் தான். அதனால் ஆக ரிஃப்யூசல் ஆஃப் ஃபீடிங்கிறது அப்நார்மல். பாலே குடிக்கல அப்படின்னா அது வந்து அப்நார்மல், இமீடியட்டாக டாக்டரை பார்க்கணும். அப்புறம் ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப ரொம்ப ட்ரௌசியாக தூங்கி தூங்கி எழுப்ப எழுப்புனாலும் எழுந்திருக்காத ஒரு மாதிரி ட்ரௌசியாக இருக்கிறதும் அப்நார்மல்.
எப்பயுமே ஃபாஸ்ட் பிரீத்திங், ரொம்ப வேக வேகமாக மூச்சு விடுது, வயிறு உள்ற உள்ற போகுது அப்படிங்கிறப்ப டெஃபினட்டாக இது அப்நார்மல், டெஃபினட்டாக இமீடியட்டாக டாக்டரை பார்க்கணும். நியூபார்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்ம வந்து மேஜராக நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள்.
Thank you doctor, உங்கள் டைமுக்கு நிற்கிற சந்தேகம் எல்லாத்தையும் தீர்த்துருக்கீங்க.
ம்.
வியூவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த செஷன் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாக்டரோட கிளினிக் டீடைல்ஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கமெண்ட்ஸில் வந்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.